கிட்ட கிட்ட உங்க கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வாடா. அவங்கள ஆடுறா, அவங்களோட ஆடுறா, ஆடுறா, ஆடுங்க மச்சா. எங்கடா ஓடுறீங்க பிறகு? மிக்கி இங்க வேற, மிக்கி இங்க வேற, டேய் மிக்கி இங்க வேற, ஆடுங்க வந்தா நீங்க. டேய்
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்பு.
ஆடுங்க. நீங்க ஆட இல்லையா? தங்கச்சியா ஆட மாட்டீங்களா? வலிமாங்க வலி, ஏ புளிமாங்க புளி. அடே பெரியாங்க ஆடுங்க. என்னடாப்பா நீங்க? என்ன நீங்களும் ஆட போறீங்களா? ஆட போறீங்களா நீங்களும்? ஆ ஆ ஆ பட்டதெல்லாம் தூள் பறக்குது. மம்பட்டியா அட மம்பட்டியா, கட்டத்துக்கு வலி பறக்குது. மம்பட்டியா அட மம்பட்டியா. வா ஆடா வாடா, ஓடி ஓடி.
என்னால முடியல மாமே, நீயே வாசி.
எங்க ஆறு சியானதுல? டேய் உனக்கல்ல பிறந்த நாளைக்கு ஆடடா. அப்ப வாங்கி தர, வாங்கி தர ராக்கெட்டு. அவன் பயப்படுறான், பயப்படுறான், விடு. பயப்படுறான்.
போதும்பா.
கூவுது அது ஃபாஸ்ட் ஃபுட் கட்டைய பார்த்து ஏங்குது. ஆடுறா ஆடுறா.
என் மனசுல நீ நினைக்கிறியே, ஏ அழகா என் கணத்துல நீ முழிக்கிறியே, ஏ அடடா என் உரடுல நீ நினைக்கிறியே, இது நிஜம்தானா? ஏ உசுருல நீ துடிக்கிறியே, ஏ அழகி என் வயசுல நீ படுத்துறியே, ஏ மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா? உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன், உன்னை தொட்ட அச்சத்தில மூணு தடதான் வேத்திருந்தேன். உன்னோட கண்ணங்களை கண்ணகடி நீ கடிக்க, என்னோட காது பக்கம் சொல்ல கடி நீ கடி. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
சரி ஓகே. ஷியான் குட்டி அவன பேர். ஷியான் குட்டியா இல்லை சியானா பேர்? சியானு. சரி, ஷியானுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆ thank you சொல்லல, அவன் யோசிக்கிறான், சொல்ல மாட்டானா. ஏன் நான் சொல்லணும்? எந்த பர்த்டேக்கு நீங்கள் வேணா விஷ் பண்ணுங்க, எதுக்கு நான் தாங்கணும் அப்படி தான். என்னடா ரைட். அப்போ ஷியான் குட்டிக்கு எத்தனாவது பர்த்டே இன்னைக்கு? விழுக்கூடாது விழுக்கூடாது. எத்தனாவது பர்த்டே? எத்தனை எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை வயசு? அஞ்சு வயசு ஆச்சா உங்களுக்கு? அம்மாடியோ, இப்போ அஞ்சு வருஷமா நீங்க பிறந்து. அப்ப நேசரிக்கெல்லாம் போறீங்களா? நேசரி போறீங்களா? ஒழுங்கா போறீங்களா? ஒவ்வொரு நாளும் போவீங்களா? என்ன சொல்லித்தர அவங்க நேசரில்? நேசரில் என்ன சொல்லித்தர அவங்க? ஆனா அவன் வேற பாட்டு விளையாடுற நீங்களா? அங்க என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க?
நான் செய்யக்கூடாது.
கேக் இப்போ சாப்பிடல, இப்போ சாப்பிடுவோம். இனிக்கா கேக்கு? கேக் இனிக்காடா? இவனுக்கு கேள்வி கேட்டா அப்படியா அவனுக்கு என்னடா நீ உட்கார வச்சு கேள்வி கேட்கிற பிறந்த நாள் அந்த மாதிரி. சரி, அப்போ தம்பி குட்டிக்கு நாங்கள் நிறைய பரிசு கொண்டு வந்தாங்க. சரியா? இந்த பிள்ளை பிறந்த நாள் இல்ல, ஆ அதனால அண்ணாக்கள் நிறைய கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு போமண்டு. சரியா? முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கர் உண்டு. வேணுங்க, அதை வேணுங்க அவன். ஆ சரி ஓகே, அவர் கட்டு. ரைட் ரைட். ஒரு அழகான பாஸ்கெட் ஒன்று, சாக்லேட் பாஸ்கெட். அதுக்குள்ள நிறைய வெரைட்டி வெரைட்டியான சாக்லேட் எல்லாம் இருக்கு. சரியா? தம்பி குட்டியும் கொடுத்து அம்மாவுக்கும் கொடுத்து என்ன அப்பப்பா அம்மா அம்மா எல்லா சொந்தங்களும் கொடுத்து அது அண்ணாக்கும் தந்து சாப்பிடுங்க. என்ன? ஆ மிக்கிக்கு வேணாம், மிக்கிக்கு வருத்தம் இருக்கு, சுகர் இருக்கு. கொடுத்தீங்கன்னா பாவம் அவரு கூட, அவருக்கு பல்லும் இல்லை ஒன்றும் இல்லை, சூத்த பல்லு இருக்குனவே. நிறைய சாக்லேட் சாப்பிட்டு இப்படி எல்லா இடமும் போய் போய் சாப்பிட்றவர் நிறைய சாக்லேட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களோட மிக்கி மாமாவுக்கு சூத்த வெல்லலாம். அப்போ வேணாம் வேணாம் கொடுக்க வேணாம் வேணாம்.
கொடுக்க வேணாம் இல்லை? அதே என்னடா எனக்கு தாண்டா அடுத்த பசி வருது. மதியம் சாப்பிட்டு சாப்பிட்டு நிற்க போகுது. சரி ஓகே. இப்போ பாஸ்கெட் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி பிள்ளையாரப்பா தேடி வந்தவர், அது கொடுத்துருங்க. ம் கொடுங்க. சரி, பிள்ளையாரப்பா வந்திருக்காரு பாத்தீங்களா? பிள்ளையாரப்பா என்ன கொண்டு வந்தவர்? பிள்ளையாரப்பா வடியா இருக்காரா? கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க வா. சரி, பிள்ளையாரப்பா உங்களை வந்து நல்லா படிக்கட்டா. என்ன சொன்னவர்? நல்லா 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 படிக்கட்டாம், நல்லா விளையாடட்டாம், நல்லா சாப்பிடட்டாம், முக்கியமா நல்லா நித்திர கொள்ளட்டாம். அதான் வேணுமே, நித்திரா வேணும் கண்டிப்பா. இந்த ஃபோனெல்லாம் பார்க்க வேணாமா என்ன? அப்ப பிள்ளையாரப்பா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் துணை இருப்பாராமன்னு சொல்லித்தான் அவர் விரைவுள்ள கொஞ்சம் காசும் கொண்டு வந்திருக்காரு பிள்ளைக்கு. சரியே, நாங்கள் சாப்பிடவும் வாங்கியாது, கேஎஃப்சி போவோமே, பீச்சா கடை போவோமே, என்னடா எங்கே போவோம் இப்போ நாங்கள்? எங்கே போவோம்? கடலுக்கு, கடைக்கு. ஆ இவன் கதைக்கிறதும் முழங்க மாட்டேங்க. கடைக்கு போவோம். என்ன வேண்டுவோம் கடைக்கு போய்? கடைக்கு போய் என்ன வேண்டுவோம்? பிள்ளையார் தான் வந்துட்டு பிறகு திருப்பி இன்னொரு பிள்ளையார் வேண்ட போறாய். சரி ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைக்கு பெரிய பாக்ஸில் ஒரு கிஃப்ட் இருந்தது. ஒன்று பாப்போமா? வாங்கி உடைச்சு பாருங்க. இருக்கா? வாங்கி உடைச்சு பாருங்க. தூக்குறீங்களா? இல்லையா? சரி கீழே விடுங்க.
எடுங்க பாருங்க. பொறுங்க. ஆ, எடுங்க. ஆ, சரி எடுங்க.
என்ன பாப்போம்? வா, அழகான பொம்மை வந்திருக்கேனே. சரியா? டெடி பிடிச்சிருக்காடா? டெடி பிடிச்சிருக்கா? அழகா இருக்கா? கியூட்டா இருக்கா? இனி அவனுக்கு அடிக்கலாம், டிஷும் டிஷும் பண்ணலாம், அவரை விளையாடலாம். என்ன அப்படித்தானே? யாருக்கும் கொடுக்குறீங்களா? உங்களுக்கு வந்த கிஃப்ட் என்ன? யாருக்கும் கொடுக்கூடாதா? என்னடா அம்பி? ஆ கொடுக்க மாட்டான், அவன் கொடுக்க மாட்டான். சரி ஓகே. அடுத்த கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தம்பிக்கு வந்தது. யாருக்கு வந்தது? ஆ உங்களுடைய தம்பி கூட்டி தான் அந்த கிஃப்ட் வந்தது. நான் வேண்ட நிலம் அவன் இல்லை, அதனால நீங்களே உடைச்சு பாருங்க என்ன வந்திருக்கு. ஆ அப்ப தம்பி நீங்களும் மாறி மாறி விளையாடுங்க. என்ன என்னடா? ஓ சரி ஓகே. கார் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ இது வந்து தம்பி கூட்டி வந்தது, நீங்க ரெண்டு பேரும் விளையாடணும். என்ன அச்சா பிள்ளையா? சரி ஓகே. இப்போ அழகா இருக்குல்ல கார்? ரைட். இப்போ லாஸ்டா பிள்ளைக்கு ஸ்பைடர்மேன் கேக் வந்திருக்கு, அதையும் கொடுத்துருங்க. வாவ், பாத்தீங்களா என்ன வந்திருக்கு? ஸ்பைடர்மேன் கேக் வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஸ்பைடர்மேன் கேக் பிடிக்குமா? ஸ்பைடர்மேனை பிடிக்குமா? ஸ்பைடர்மேன் இந்த நூல் விட்டு பறக்குறீங்களா?
இந்த நூல் விட்டு பறப்பாங்க. ஸ்பைடர்மேன் பார்த்தது இல்லையா? படங்கள் பார்க்குறே இல்லை. ஆனால் ஸ்பைடர்மேன் பிடிக்கும் அப்படியே. சரி ஓகே. அப்போ கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? பிடிச்சிருக்கேன். அதில் ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு. அஞ்சு வயசு பிள்ளைக்கு அதில் வயசு போட்டு பார்த்தீங்களா? ஸ்பைடர்மேன் பறக்கிறாரு நூல் விட்டு. ரைட். இப்போ லாஸ்ட்டாக பிள்ளை குட்டிக்கு ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? அப்போ யார் கொடுத்த கிஃப்ட்லாம் பிள்ளைக்கு? யார் கொடுத்தது இவ்வளோ கிஃப்ட் பிள்ளைக்கு? அம்மாங்க. ஆ, எந்த மாமா? எந்த மாமா? வேற மாமா. என்ன பேர் மாமாக்கு? மாமாக்கு என்ன பேர்? எந்த ஓ இவர் கொடுத்தான்னு சொல்றீங்களாடா? ஐயோ எனக்கு நெஞ்சு வலி வர போகுது. என்ன நிமிஷம் என்ன கேட்டீங்க மதியா? தம்பி குட்டி நீ தெளிவா இருக்க, அது எங்களுக்கும் தெரியுது. சரியா? மாமா கேட்டது அது இல்ல, இவ்வளவு கிஃப்ட்டும் பிள்ளைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது யாருன்னு கேட்டேன். யாரு கொடுக்க சொல்லி பின்ன பிள்ளைக்கு? யார் பாசம் பிள்ளையில? யார் இங்க இல்ல உங்க கூட? ஒரு மாமா உங்க கூட இல்லையே இல்ல? எந்த மாமா? எந்த மாமா கூட இல்ல? அந்த மாமா இந்த அடே போடா கால வழியில. மாமாவோட பேர் என்ன?
பிள்ளைக்கு பாசல் அனுப்புற மாமா யாரு? பாசல் அனுப்புற மாமா யாரு? ஆ?
சரிதான் அப்புறம் என்ன? லண்டன் மாமா என்ன? அவர் பேர் இல்லையே. இல்லையா? அப்ப நாங்கள் ஒரு பேர் வைப்போமே. என்ன பேர் வைப்போம் மாமாக்கு? மாமாக்கு என்ன பேர் வைப்போம்? காரோ.
இல்ல, அந்த மாமாக்கு என்ன பேர் சியான்? பாசல் அனுப்புற மாமாக்கு என்ன பேர்?
இங்க இவருக்கு என்ன பேர்? ஆ, என்ன மாமா? நேவி மாமா?
ஜெனி மாமா.
ஜெனி மாமா. அவன் பேர் தெரியுது, பாசன அனுப்புற மாமான்ற பேர் உனக்கு தெரியல. ஆ, என்ன பேர்?
சாந்தன் மாமா சொல்லுங்க.
ஆ, அப்ப சாந்தன் மாமா தான் பிள்ளைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி இவ்வளவு பர்சும் கொடுத்து விட்டுருக்கார். என்ன அப்ப என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு? மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you சொல்லுங்க.
மாமா மாமா I love you மாமா, thank you மாமா, நல்லா படிப்பேன் மாமா, ரொம்ப சமத்தா இருப்பேன் மாமா, அப்படி சொல்லலாம் வேணும். நீங்க எல்லாரும் கதை கதைங்கன்னா கதைக்க மாட்டான், கொஞ்சம் கம் பண்றீங்களா? நீங்க வருங்காலத்துல தம்பிக்குட்டி, வருங்காலத்துல வளர்ந்து என்ன ஆக போறீங்க? போலீஸ் ஆக போறீங்க? காரோட போறீங்க? என்னடா கார் ஓட போற வளர்ந்து? இந்த பஸ் நிக்க ஓடலாம், பஸ் ஓடலாம், அப்புறம் என் கார் ஓடுவான்? பெரிய பஸ் நிக்குது. என்னடா உந்த கார் நீ இப்பயே ஓடலாம். தம்பிக்குட்டி, இந்த வளர்ந்து டாக்டர் ஆவன், போலீஸ் ஆவன், டீச்சர் ஆவன் அப்படி இல்லையே ஒரு கனவு உண்டு.
அதை விடுங்க சியான்.
கார் தான் ஓட போறீங்க, அப்ப டிரைவர் ஆக போறீங்க. ஓ இவன் ஒன்றும் செய்யலாம். சரி ஓகே, அந்த ஃப்ரேம் கொடுங்க பார்க்கட்டும் தம்பி குட்டி. எங்க பாப்பம் இருக்க பாப்பா. வாவ், ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டிருக்கேன். யாரா அவ்வளவு நிக்கிறது இல்லை, நிக்கிறது எல்லாரும். நீங்களும் தம்பி குட்டி நிக்கிறோமா? ஃப்ரேம் பிடிச்சிருக்கேனா? அழகா இருக்கேனே? என்னது அது? தம்பின்ற வாய், இது கேசியன்ற வாய். அப்படி இது சியாண்ட வாய், அது கேசியன்ற வாய். ரெண்டு பேரும் வடிவான வாயடா பண்ணிட்டு அப்புறம் ஒன்று ஸ்கேன் பண்ண போறான். சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ, அப்போ மாமாக்கு லவ் you சொல்ல. Love you, I love you மாமா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க நீங்க
சொல்லுங்க என்ன
சொல்லுங்க, என்னன்னு சொல்ல சொல்லுங்க. லவ் டு you சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க சியாங்குட்டி.
சொல்லனடா சியாங்குட்டி, I love you சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா? இங்க உனக்கு நேசர்ல கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு. நீ ஆடி கேர்ள் ஃப்ரெண்ட் யோசனா நான் லிப்ஸ்டிக் அடிச்சுன்னு ரோசா பழம் சொல்லிக்கல. ஆயுசு போங்க. நான் இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட் போங்க, ஐசம்மா போங்க. பாப்பம் இருக்கா எங்க ஐசம்மா சொல்லுவா, அப்ப லவ் you இருக்கா பாப்பா. அவளுக்கா சொல்ல நான் லவ் you.
ஆ, நீங்க கதைங்க. ஐஸ்
ஐசம்மா சொல்லுங்க லவ் you.
ஃப்ரெண்டா?
என்னடா அஞ்சு வயசுலயே வைக்கப்பட்டா
ஐஸ் உங்களுக்கு யாரு? சொல்லுங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லடா, அதான்டா ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு. ஆ சரி ஓகே. அப்ப ஹாப்பியா இல்லை பிள்ளைக்கு? கேக் வெட்டுவோமா நாங்க? இப்போ நிறைய கிஃப்ட் வந்து பிள்ளைக்கு. எந்த பரிசு ரொம்ப பிடிச்சிருக்கு பிள்ளைக்கு? கேக்கா? கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? வாவ். சரி ஓகே, நான் கேக் வெட்டுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Siyan குட்டி, happy birthday to you, may God bless you. அம்மாட்ட சரி அடிங்க. அப்பா படம் முடிஞ்சு.